KGF நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்னா கோல்டு தான். இந்த KGF ப்ராஜெக்ட்ல வந்து லேண்ட் வாங்கினா எதுவுமே இல்லையா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கோல்டு காயின் வந்து இலவசமா கொடுக்குறாங்க. கோல்டு சிப்ல எப்படி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களோ அதே மாதிரி KGFக்கு வந்து நீங்க லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த கோல்டு சிப்பை விட அதிகமான ரிட்டர்ன்ஸ் இதுல கிடைக்கும். அதே மாதிரி ப்ராஃபிட்டும் அதிகமா கிடைக்கும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
2020ல பாத்தீங்கன்னா இங்க ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து 900 rupees per square feet ரேட்ல போயிட்டு இருந்தது. அதுவே ஒரு 2 வருஷம் கழிச்சு 2022ல பாத்தீங்கன்னா 1200 per square feet ரேட்ல வந்து போயிட்டு இருந்தது. இப்போ 2025ல பாத்தீங்கன்னா 2199 per square feet ரேட்ல வந்து இங்க KGF project வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
பக்கத்துல 3 கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கு, சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே இருக்கு, மீனாட்சி மெடிக்கல் காலேஜ் இருக்கு, பக்கத்துல இண்டஸ்ட்ரீஸ் L&T இருக்கு, டாடா மோட்டார்ஸ். இந்த மாதிரி லொகேஷன் இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து பக்கத்துல இவ்வளவு ஹைலைட்ஸ் இருக்கிறதுனால இது வந்து ஒரு நல்ல பிரைஸ் அப்படின்னு சொல்லலாம். 2199 rupees per square feet ரேட்ல வந்து இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரந்தூர். இப்போ தமிழ்நாட்டுல ஒரு ட்ரெண்டிங் டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். அதுதான் இப்போ ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அந்த பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வெறும் 3 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ என் பின்னாடி பாருங்க, கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா TWD properties. இந்த ப்ராஜெக்ட் நேம் பார்த்தீங்கன்னா KGF. So KGFனா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ நீங்கள் எப்படி கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அதுதான் KGF ஓட கான்செப்ட். ஃபியூச்சரில் நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும். ஏன்னா இங்கேருந்து வெறும் ஒரு 3 கிலோமீட்டர்ல தான் பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கிறதுனால அப்ரிசியேஷன் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம வீடியோல போயிட்டு டீட்டெயிலாக பார்த்தலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் தான் இருக்கிறோம். ஸோ பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். KGF project name பார்த்தீங்கன்னா KGF. நம்ம எப்படி கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோமோ அதே மாதிரி லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்ல அப்ரிசியேஷன் வந்து ஆயிட்டு இருக்கு. அதுதான் இந்த KGF ஓட கான்செப்ட் அப்படின்னு சொல்லலாம். ஹைலைட்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்க ஹைலைட்ஸ் வந்து இந்த லொகேஷன்ல இருக்கு. லொகேஷன் பக்கத்துலயே வெறும் ஒரு 3 கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம நியர்பைல பாத்தீங்கன்னா சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே வந்து நியர்பைலயே நம்மளுக்கு இருக்கு. நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து ரொம்ப நியர்பைலயே அந்த சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே இருக்கு. அது மட்டும் இல்லாம மெட்ரோ ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு 5 மினிட்ஸ்ல நம்மளுக்கு மெட்ரோ ஸ்டேஷன் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம அம்யூனிட்டிஸ் வந்து வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க. அம்யூனிட்டிஸ் தான் இங்க ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். பிளாக் டாப் ரோட்ஸ் ரொம்ப நீட்டா கொடுத்துருக்காங்க. 30 அடி 33 அடியில வந்து பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு பிளாட்டுக்கு பாத்தீங்கன்னா பைப் லைன் கொடுத்துருப்பாங்க. நிறைய இடத்துல பைப் லைன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இங்க பாத்தீங்கன்னா பைப் லைன் இருக்கு, அதுல தண்ணியும் வருது பாருங்க. ஸோ இது வந்து ஒரு ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு பிளாட்டுக்கு பாத்தீங்கன்னா பைப் லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தண்ணி வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா இருக்கு. நீங்க வந்து அதை டேஸ்ட் பண்ணி கூட பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. கிரவுண்ட் வாட்டர் வந்து ரொம்ப எக்ஸலண்டாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம street light, solar street light கொடுத்துருக்காங்க. EB லைனும் உள்ள கொடுத்துருக்காங்க. கிட்ஸுக்கு பாத்தீங்கன்னா பிளே ஏரியா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பின்னாடி பாருங்க வாட்டர் டேங்க் அதுவும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அம்யூனிட்டிஸ் வந்து சூப்பராகவே இந்த சைட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு 11 ஏக்கர் ப்ராஜெக்ட். இந்த 11 ஏக்கர் பாத்தீங்கன்னா சுத்தி உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி கொடுத்துருக்காங்க. சிசிடிவி கேமரா, செக்யூரிட்டி, இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க.
டோட்டல் நம்பர் ஆஃப் பிளாட்ஸ் பாத்தீங்கன்னா 300 பிளாட்ஸ் இருக்கு. பிளாட்டோட சைசஸ் பாத்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா கார்னர் பிளாட்ஸும் அவைலபிளா இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா ஃபேசிங்குமே உங்களுக்கு பிளாட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ப்ராஜெக்ட் லொகேஷனோட ஹைலைட்ஸ் நான் சொல்லிடுறேன். நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் பாத்தீங்கன்னா பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், நியர்பைல பாத்தீங்கன்னா சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் வெறும் 5 மினிட்ஸ்ல மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு. ஒன்னு இல்லைங்க, 2 மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா நீர்வலூர் மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா சிட்டி சைடு ஸ்டேஷன். இந்த 2 மெட்ரோ ஸ்டேஷன் நடுவில் தான் நம்ம ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து 2 மெட்ரோ ஸ்டேஷன் வந்து நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல்ஸ் காலேஜஸ் பாத்தீங்கன்னா பக்கத்துல வேலம்மாள் போதி கேம்பஸ் இருக்கு. காலேஜ் பாத்தீங்கன்னா Meenakshi medical college with hospital இருக்கு. அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் பாத்தீங்கன்னா பக்கத்திலே நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து பக்கத்திலே பாத்தீங்கன்னா L&T இருக்கு, டாடா மோட்டார்ஸ் இருக்கு, சிப்காட், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. அதனால எம்ப்ளாய்மெண்ட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ KGF நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? கோல்டு. இப்போ நிறைய பீப்புள் பாத்தீங்கன்னா கோல்ட்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, சிப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. நீங்க அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோட நம்ம ப்ராஜெக்ட் KGFல நீங்க லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாவே கிடைக்கும். அதே மாதிரி ப்ராஃபிட்டும் கோல்டு விட இங்க ப்ராஃபிட் வந்து அதிகமாவே இருக்கும். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், நீங்க கோல்டு சிப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை விட KGF இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நீங்க லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ரிட்டர்ன்ஸ் அதிகமாவே இருக்கும், ப்ராஃபிட் ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா 2020 இயர்ல பாத்தீங்கன்னா இந்த லேண்டோட வேல்யூ வந்து 900 per square feet ரேட்ல வந்து போயிட்டு இருந்தது. அதுவே ஒரு 2 வருஷம் கழிச்சு 2022ல பாத்தீங்கன்னா 1200 per square feet ரேட்ல வந்து போயிட்டு இருந்தது. இப்போ 2025ல பாத்தீங்கன்னா 2199 per square feet ரேட்ல வந்து போயிட்டு இருக்கு. ஸோ பாருங்க, இந்த 5 இயர்ஸ்லயே எவ்வளவு அப்ரிசியேஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட கணிப்பு படி இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 2030ல பாத்தீங்கன்னா 4500 per square feet rate வரைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து கணிப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா இங்க இருந்து நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வரப்போகுதுங்க. அது வந்ததுன்னா கண்டிப்பா சொல்றேன், அப்ரிசியேஷன் எங்கேயோ போயிடும். லேண்ட் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் மடங்கு உங்களுக்கு அதிகமாயிடும். அதனாலதான் நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நீங்க கோல்டு சிப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை விட நம்ம KGF ப்ராஜெக்ட்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அப்ரிசியேஷன் ப்ராஃபிட் வந்து அதிகமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம KGF நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்னா கோல்டு தான். அப்போ இங்க வந்து லேண்ட் வாங்கினா, இந்த KGF ப்ராஜெக்ட்ல வந்து லேண்ட் வாங்கினா எதுவுமே இல்லையா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கண்டிப்பா இருக்குங்க. இங்க கஸ்டமர் வந்து லேண்ட் புக் பண்றவங்களுக்கு வந்து கோல்டு காயின் வந்து இலவசமா கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நம்மளுக்கு பிரைஸும் ரொம்ப பெஸ்டா தான் கொடுத்துருக்காங்க. ஆஃபர் பிரைஸ் வந்து 2199 ரூபாய் per square feet ரேட்ல இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த வாய்ப்பை வந்து நீங்க மிஸ் பண்ணாதீங்க. கோல்டும் நம்மளுக்கு இலவசமா கொடுக்குறாங்க. நீங்க இங்க பிளாட் வந்து புக் பண்ணீங்க அப்படின்னா, நீங்க ஃபேமிலியோட வந்து இங்க சைட் விசிட் பண்ணணும் அப்படின்னா கேப் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணவே போதும். நீங்க ஃபேமிலியா வந்து இங்க ப்ராஜெக்ட்டை வந்து நீங்க விசிட் பண்ணலாம். பக்கத்துல என்னென்ன லொகேஷன் ஹைலைட்ஸ் இருக்கு, பக்கத்துல என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு, என்னென்ன இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு, எல்லாமே நீங்க செக் பண்ணிட்டு கூட நீங்க லேண்ட் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த அரிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு அட்வான்டேஜே பாத்தீங்கன்னா அந்த பரந்தூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான் ப்ராஜெக்ட்ல இருந்து வெறும் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு. அதனால வந்து லேண்டோட வேல்யூ வந்து டே பை டே அப்ரிசியேஷன் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. அதனால வந்து கண்டிப்பா நீங்க வந்து பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. மேலும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிடுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென்.